ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் காஞ்ச மிளகா வறுக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா கூட ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம கல்லுப்பு சேர்க்குறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாகவே காஞ்ச மிளகா வறுக்கும்போது ரொம்ப காட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி காட்டு வராமல் இருக்க நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பு நீங்கள் சேர்த்து வறுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட காட்டே வராது. நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக அந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ தக்காளி வாங்கியப்போ இல்லையா, அந்த மாதிரி தக்காளி வாங்கிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் நாளுக்குள்ளேயே தக்காளி பழம் கெட்டு போயிருங்க. தக்காளி பழம் கெட்டு போகாமல் இருக்க ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளியோட மேல் பாகத்தில் நீங்கள் நல்லா நீங்கள் எண்ணெயை நீங்கள் பூசி விட்டுருங்க. எல்லா தக்காளி பழம் மேலுமே நீங்கள் எண்ணெயை நல்லா நீங்கள் பூசி விட்டுருங்க. தக்காளி ஃபுல்லாக நீங்கள் எண்ணெய் பூசி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. தக்காளி பழத்தை நேராக வைக்காமல் நீங்கள் திருப்பி வைக்கணுங்க. நான் எப்படின்னு சொல்லி காமிக்கிற பாருங்கள். இதே போல் நீங்கள் திருப்பி வச்சுக்கணுங்க. இது போல் நீங்கள் திருப்பி நீங்கள் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு தக்காளி பழம் பழுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா கெட்டுமே போகாது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் எனக்கு vim jel packet எடுத்திருக்கேன். vim jel பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக முடிய போகுதுங்க. இந்த vim jel பேக்கெட்டில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மட்டும்தாங்க இருக்கும். இதை நம்ம யூஸ் பண்ணால் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும்தாங்க வரும். ஆனால் இந்த கவரை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் vim jel பேக்கெட்டை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பவுல் கூட நீங்கள் vim jel இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நீங்கள் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் vim jel packet எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க அந்த பேக்கெட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த vim jel லிக்விடை நீங்கள் அந்த கப்புக்குள்ளே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அழைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே கட் பண்ண இல்லையா அந்த vim jel packet மூடிய அதுவுமே நீங்கள் நல்லா அழைச்சிக்கோங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெட்டுக்குள்ளே அங்கங்கே vim ஜெல்லாம் இருக்குங்க. இப்போ நமக்கு பாருங்கள் vim jel liquid ready ஆகிடுச்சு. இந்த லிக்விடை நீங்கள் ஒரு பாட்டிலுக்குள்ளே ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
இந்த லிக்விடை நீங்கள் ஒன் வீக் மேலே வச்சு யூஸ் பண்ணலாங்க, ஒன்றுமே ஆகாது. வெறும் கொஞ்சம் போல் மட்டும் யூஸ் பண்ணால் போதுங்க. எப்பவும் போல் நுரை எப்படி வருதோ அப்படி தாங்க வரும், ஒன்றுமே ஆகாது. நீங்கள் பாருங்கள், எல்லாமே ஊற்றி அந்த கப்புக்குள்ளே கொஞ்சம் தாங்க இருந்துச்சு, எவ்வளோ நுரை வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இதனால் உங்கள் பணமும் மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயட்டுங்க. கடாய் நல்லா காய்ஞ்சதுமே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் போல் கடுகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெஞ்சதுமே ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் கடலை பருப்பு சேர்த்துக்கோ. என்கிட்ட கடலை பருப்பு நான் சேர்க்கலைங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டி நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு வெங்காயத்தை நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொட்டை நான் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. வேக வச்ச கொட்டையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொட்டையை நீங்கள் சேர்த்து பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி கொட்டைக்கு உப்பு போட்டு தான் அங்கே வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு நான் போடல. நீங்கள் வேணால் உப்பு வேணால் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காயை ஒன்றுக்கு பாதியமாக நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் கலக்கி விட்டால் போதுங்க. அதிகமாக நீங்கள் கலக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு ஈவினிங் நமக்கு இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிக்கலாங்க. பிளேட்டுக்குள்ளே மாற்றி விட்ட பின்னாடி பாருங்கள், அந்த தேங்காய் நம்ம ஒன்றுக்கு பாதியாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா அந்த மூக்கெல்லாம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் நீங்கள் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீனி நீங்கள் சேர்த்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூளுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் எடுத்துக்கோங்க. ப்ரூ காஃபி தூள் தாங்க. ப்ரூ காஃபி தூள் கூட மஞ்சள் தூள் சேர்த்து பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் போல் ப்ரூ தூள் சேர்த்துட்டு ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. பாதி தக்காளி பழம் ஜூஸை மட்டும் நீங்கள் அந்த கப்புக்குள் டேரெக்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் ஒரு ஸ்பூனுன்னு எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் கலக்கும் போது தக்காளி ஜூஸ் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் பாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லேடிஸ்க்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிப்ஸை சுற்றி ரொம்ப டார்க்காக இருக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் லிப்ஸுமே ரொம்ப டார்க்காக இருக்குங்க. அது எல்லாம் போகிறதுக்கு இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இந்த லிக்விடை நீங்கள் நல்லா கலக்கி விட்ட பின்னாடிங்க கையால் கொஞ்சம் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. கையால் கொஞ்சம் போல் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் லிப்ஸு மேலே அப்ளை பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி அப்ளை பண்ணாமல் லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப அழுத்தி அப்ளை பண்ணால் எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படி லைட்டாக நீங்கள் மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருணுங்க. ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் ஒரு கர்ச்சிப் வச்சு கூட நீங்கள் தொடச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டுமே கிடைக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வித கெமிக்கல் எதுவுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.